Church Bell, VASEL Mission, T N P S C, U P S C, Bank Exam, Part sixty-eight, Study Program, Guidance to the Youth, Translation Part, Tamil to English. கட்டுரை எழுதுக, தமிழிலும் ஆங்கிலத்திலும். தலைப்பு: இன்றைய இளைஞர்கள் ஒரு நாட்டின் வளர்ச்சி. இன்றைய இளைஞர்கள் ஒரு நாட்டின் வளர்ச்சி மற்றும் வளர்ச்சி கூறுகளின் நிலைத்தன்மைக்கு உந்து சக்தியாக உள்ளனர். புதுமைகளை உள்வாங்குவது, நவீன உத்திகளை ஏற்றுக்கொள்ள இடைவிடாமல் பாடுபடுவது மற்றும் வளர்ச்சியை இயக்குவது அவர்களின் கைகளில் உள்ளது. இன்றைய இளைஞர்கள் இந்தியாவை ஒரு வல்லரசு நாடாக கட்டமைக்க முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை அடைவது அவர்களின் எண்ணங்கள், பண்புகள், ஈடுபாடுகள், செயல்முறைகள் மற்றும் உறுதிப்பாட்டை பொருத்துவதாகும். இளைஞர் வளர்ச்சிக்கு இரண்டு முக்கிய குறிக்கோள்கள் உள்ளன. இவை உள் வளர்ச்சி மற்றும் வெளிப்புற வளர்ச்சி. ஒரு செயல்பாட்டை மேற்கொள்ள தனிப்பட்ட திறன்களை வளர்ப்பது உள் வளர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. வெளிப்புற வளர்ச்சி பொதுவாக சமூக மேம்பாட்டை நோக்கமாக கொண்டு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையில் ஈடுபடுவதை அடிப்படையாக கொண்டது. இளைஞர் மேம்பாட்டின் சிறப்பம்சங்கள்: ஒன்று, இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்குதல். இரண்டு, வெளிநாட்டு மொழி கல்வியை வழங்க நடவடிக்கை எடுத்தல். மூன்று, தேவையான துறைகளில் போதுமான வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல். நமது நாடு இளைஞர்களின் அறிவு, அனுபவம், வலிமை போன்றவற்றின் அடிப்படையில் வளரும். மேலும் சமத்துவத்தை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கையில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலம் வளர்ச்சி கூட்டாளியாகவும் செயல்பட தூண்டும். மதிப்பீடுகளின்படி இந்தியாவில் நூற்றி இருபது கோடி இளைஞர்கள் கல்வி வாய்ப்பு, வறுமை ஒழிப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, போதைப்பொருள் ஒழிப்பு, ஓய்வு நடவடிக்கைகள், சுகாதாரம், இளம்பெண்கள், தகவல் தொடர்பு தொழில்நுட்பம், பாலின பாகுபாடு, உலகமயமாக்குதல் தீவிரம், முடிவெடுப்பதில் இளைஞர்களின் பங்கேற்பு, சுகாதாரம், வேலை இன்மை போன்றவற்றின் மூலம் தங்கள் நல்வாழ்வை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். மேலும் நமது அரசாங்கம் இளைஞர்களை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். சுயசார்பு மேம்பாடு, வறுமை ஒழிப்பு, உற்பத்தி துறையில் ஈடுபாடு, ஒருமைப்பாடு, காலநிலை மாற்றம், போட்டித்தன்மை, போர் உரையாடல் ஆகியவற்றில் அவர்களின் ஈடுபாட்டிற்காக இளைஞர்களின் வளர்ச்சியில் அவர்களின் பங்களிப்பை பாராட்ட வேண்டும். அந்த ஆண்டின் வளர்ச்சிக்கான இளைஞர்களின் மனநிலை கொள்கைகளை அறிவித்து அதற்கான நல்ல பலனை உருவாக்குவது முக்கிய கடமையாகும். இது செய்ய வேண்டிய முக்கிய கடமை என்றதால் ஆக்கப்பூர்வமான செயல்பாட்டில் ஈடுபடுத்தி மகிழ்ச்சியான எதிர்காலத்தை நோக்கி அவர்களை வழி நடத்த வேண்டும். அவர்களின் உணர்வுகளை திறந்த முறையில் ஒழுங்குபடுத்துவதும் மற்றும் நம்பிக்கை உணர்வை பெறுவதும் இன்றைய இளைஞர்களின் செயல்பாடுகளை மனப்பான்மையுடன் உருவாக்குவதும் மதிப்பிடுவதும் நமது நாட்டின் முக்கிய நோக்கமாக இருக்க வேண்டும். இதற்கான ஆங்கில பகுதி இப்போது நாம் தருகிறோம். Translation from Tamil to English. Today's youth are driving force behind the growth and sustainability of a country's development. It is in their hands to absorb innovations relentlessly, strive to adapt modern strategy and drive growth. Today's youth is expected to build India as a superpower. Achieving this means matching their thoughts, characteristics, commitments, actions and commitment. Youth development has two main goals. These are internal growth and external growth. Developing personal skills to carry out an activity is called internal development. External development is generally based on engaging the constructive activities aimed at social development. Highlights of youth development. one. Providing skill development training to the youth. two. Taking steps to provide foreign language education. two. three. To create adequate employment opportunities in the required sectors. Our country will grow on the basis of their knowledge, experience, strength, et cetera.
and act as development partners by engaging themselves in activities to promote quality. According to estimates, one hundred twenty crores youth in India can improve their well-being through education, employment, poverty alleviation, environmental protection, drug eradication, leisure activities, health, young women, information technology, gender discrimination, globalization, extremism, youth participation in decision making, health, unemployment, et cetera should take most important care. Also, our government is taking steps to empower the youth, self-reliance development, poverty alleviation, involvement in the productive sector, integrity. Their contribution to youth development should be appreciated for their involvement in climate change, competitiveness, war dialogue for better world. Youth must work for progress, promulgating the principles of youth mindset for the development of respective year and creating good results for it is main duty. This is an important duty to engage them in creative activities and guide them towards happy future. Thanks.